இன்றைக்கி இந்த வீடியோவில் சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். மட்டன் சுவையிலேயே அப்படியே இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சுக்காவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சேர்க்காம இஞ்சியும் பூண்டையும் தனித்தனியாக இடித்து சேர்க்க போகிறோம். இப்போ நம்ம உரலில் போட்டு இடிக்கிற மாதிரி இடித்து நல்லா நைஸாக எடுத்துக்க தனியாக வச்சுக்கோங்க. வாங்க எப்படி செய்யலானுங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வெறும் மண் சட்டியோ இல்லாட்டி கடாயோ ஏதோ ஒன்று வச்சு வெறும் சிக்கனை மட்டும் அதில் போட்டு நல்லா தண்ணி விடுற அளவுக்கு வதக்கி எடுத்துருங்க. தண்ணி விட்டதும் அதில் சிக்கனில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் ட்ரை பண்ணி எடுத்துருவோம் நம்ம. இப்போ நான் எடுத்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு அதில் நல்லெண்ணெய் ஒரு 5 டீஸ்பூனும் கடலெண்ணெய்க்கு ஒரு 5 டீஸ்பூனும் ஊற்றிடுங்க. எண்ணெய் இதுக்கு கொஞ்சம் கூட தான் ஆகும். இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 3 வரமிளகாய் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் எடுத்து போட்டுருங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப காரத்தூள் சேர்த்துங்க. இதில் எண்ணெய் நிறையா சேர்க்குறதுனால காரத்தூள் ஒரு 5 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகத்தூள் சேர்த்துருங்க. ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ஃபஸ்ட்டு இருந்ததுக்காக இப்போ கலர் எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம இடித்து வச்சுருந்த இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு நட நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா இடித்து வச்சுருந்த பூண்டையும் சேர்த்து இன்னொரு டைம் நல்லா கலந்து விட்டுருவோம். கலந்து கலந்து கொடுக்கும்போது சிக்கன் வந்து வெந்து வர்றதுக்கு டைம் எடுக்கும் இல்லையா, அதுக்காக தான் கலந்து கலந்து விட்டு ஒவ்வொரு டைமும் நம்ம வெயிட் பண்ணுறோம். இதில் லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலையை தூவி விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பையும் போட்டு ஒரு கலரை கலரி விட்டால் நம்மளோட சிக்கன் சுக்கா ரெடி. இதை ஒரு டைம் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மட்டன் சுக்கா லெவலுக்கு சிக்கன் சுக்காவை செஞ்சு அசத்துங்க.